சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை சிங்கள மக்கள் தங்களுடைய அரசியல் அல்லது தங்களுக்கு அரசியல்வாதியாக வர சொல்லி அன்போடு கூப்பிட்டுருக்கிறாங்க. ஆனால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தமிழர்களினுடைய அரசியல்வாதியாக தான் பயணிக்க விரும்புவதாக தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஆனாலும் இன்னமும் இது சம்பந்தமாக நிறைய பேர் இந்த விஷயங்கள் தெரியாமல் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை அவமானப்படுத்துகின்ற விஷயங்கள் இடம்பெறுகின்றன. சரி, இந்த விஷயங்கள் சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்று பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதுக்கு கீழே இருக்கின்ற கொமெண்டுகள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது சம்பந்தமாக டாக்டர் கூட மொழிபெயர்த்து சொல்லியிருக்கிறாங்க. இப்படி இருக்கின்ற பட்சத்தில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை எதற்காக தமிழர்கள் மட்டுமில்லாமல் இப்பொழுது சிங்களவர்களுக்கும் பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது அப்படின்ற விஷயத்தை வந்து நாங்கள் பாப்பமா இருந்தா, டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் கூட என்பிபி அரசாங்கம் வந்து இப்போ செய்கின்ற ஒவ்வொரு ஊழல்கள், சிறு சிறு பிரச்சனைகள், சிறு சிறு அவர்களுடைய தவறான நடவடிக்கைகள் எல்லாவற்றையுமே வந்து நேரடியாக பாராளுமன்றத்தில் சுட்டி காட்டுகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் வந்து சிங்கள மக்களுக்கு வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை பிடிப்பதற்கான காரணம் என்னன்னு சொன்னால், இன்று என்பிபி அரசாங்கத்தினால சொல்லப்பட்ட அவர்களுடைய தேர்தல் கொள்கைகள், ஜனாதிபதி தேர்தலில் சொல்லப்பட்ட கொள்கைகள் அல்லது இன்று இருக்கின்ற இந்த பாராளுமன்றத்தில் சொல்லப்பட்ட பாராளுமன்ற தேர்தலில் சொல்லப்பட்ட தேர்தல் கொள்கைகள் எவையுமே வந்து சரியான முறையில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றதா அப்படின்னு சொல்லி பார்த்தால் எவையுமே இல்லை. அண்மை காலங்களாக சமூக ஊடகங்களில் வருகின்ற இந்த பகிர்வுகளை பார்க்கின்ற பொழுது சிங்கள பகுதிகள் அல்லது வந்து சிங்களவர்கள் வாழ்கின்ற தெற்கு பகுதிகளில் இருக்கின்ற அபிவிருத்தியாக இருந்தாலும் சரி, மத ரீதியான பிரச்சனை, மத ரீதியான வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, என்ன முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, என்ன அபிவிருத்தி வேலைகளாக இருந்தாலும் சரி, தங்களுடைய பகுதிகளை கவனிக்கின்ற அளவுக்கு எங்களுடைய வடபகுதியை வந்து கவனிப்பதில்லை. இந்த இடத்துல டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அந்த விஷயங்களை வந்து தமிழ் மொழியிலும் சரி சிங்கள மொழியிலும் சரி எடுத்து சொல்கின்ற பொழுது அவர்களுடைய அந்த விஷயம், அதாவது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா எப்படி அரசியல் பயணத்தில் பயணிக்கிறார் அப்படின்றது வந்து சிங்கள மக்களுக்கு புரிந்து கொள்கின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த விஷயம்தான் இப்படித்தான் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால், ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றுகின்ற பட்சத்திலும் சரி, அல்லது வந்து டிசிசி கூட்டங்களில் நிறைவேற்றுகின்ற பட்சத்திலும் சரி, உடனடியாக நல்ல விஷயமாக இருந்தால் அதுக்கு ஆதரவு கொடுப்பது, அதே மாதிரி கெட்ட விஷயமாக இருந்தால் அதுக்கு வந்து எதிர்குரல் கொடுப்பது, இந்த விஷயங்களும் வந்து சிங்கள மக்களிடம் சரி தமிழ் மக்களிடம் சரி அளவுக்கு அதிகமான பிடிமானத்துக்கான காரணமாக இருக்கிறது.
இதை விட இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னால், பாராளுமன்றத்தில் ஒரு விஷயத்தை பேசுகின்ற பொழுது இதர பாராளுமன்ற உறுப்பினர்கள், அது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, இதர சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, யாருமே எந்த ஒரு தகவலையும் சரியான வகையில் திரட்டி கொண்டு வந்து பேசுகிறார்களா அப்படின்னு சொல்லி பார்த்தால் இல்லை. உடனடியாகவே வந்து அது பாராளுமன்றத்தினுடைய சட்டங்களாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு தவறு விடுவதாக இருந்தால் இருக்கலாம், அல்லது வந்து ஒரு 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 பாராளுமன்றத்தில் பேசப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்கலாம். அதற்குரிய தகவல்களை சரியான முறையில் பெற்று அல்லது சரியான முறையில் திரட்டி அதை இணையத்தில் பார்த்தோ எங்கேயோ பார்த்தோ அதை சரியான முறையில் கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் எது சரியாக இருக்குது, எது பிழையாக இருக்குது, பாராளுமன்ற சட்டத்தில் என்ன இருக்கின்றன, சட்டத்தை மீறி பாராளுமன்ற உறுப்பினர்கள் செயற்படுகிறார்களா அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் வந்து திட்ட தெளிவாக பேசுவதும் வந்து தமிழர்களிடையே ஒரு காலத்தில் வந்து எவ்வளவுக்கு அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயமாக இருந்தாலும் இன்று சிங்கள மக்களும் அவற்றை வந்து ஏற்றுக்கொள்கின்ற விஷயமாக பார்க்கப்படுறது. இதே நேரத்தில் இன்னும் ஒரு விஷயம் வந்து தங்களுடைய என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள் 159 பேரா 160 பேர் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே தங்களுடைய அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருக்கும் பூரண அறிவு தெளிவு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. அவர்கள் ஒரு நடமாடுகின்ற நூலகம் அப்படின்ற ஒரு வசனம் வந்து சொல்லப்பட்டது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கின்ற இப்போ நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பார்க்கின்ற பொழுது யாருமே அப்படி இருக்கிறார்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்லை. அதாவது ஆளுங்கட்சியாகவும் இருக்கலாம், எதிர்கட்சியாகவும் இருக்கலாம். அந்த வகையில் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து அவ்வளவுக்கு தலைக்குள்ள வந்து அவ்வளோ விஷயத்தையும் வந்து திரட்டி கொண்டு போய் பாராளுமன்றத்திலையும் சரி, பொது இடத்திலையும் சரி, ஒரு ஊடகத்திலும் சரி கேட்கின்ற பொழுது பதில் சொல்கின்ற விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இதே விட டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை பிடிப்பிச்சு போவதற்கான காரணம் அது தமிழ் அரசியல்வாதிகள் இருக்கலாம், சிங்கள அரசியல்வாதிகள் இருக்கலாம், ஊழலுக்கு அடிமையாக இருப்பார்கள் அல்லது கையூட்டு பெற்றவர்களாக இருப்பார்கள். கையூட்டு பெற்றது மட்டுமில்லாமல் தங்களுடைய பக்கம் என்ன லாபம் இருக்கிறது அப்படின்றத வந்து பார்த்து கொண்டு அதுக்கேற்ற வகையில் அரசியல் செய்கின்ற அத்தனை அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் தன்னுடைய மக்கள், தனக்கு வாக்கு போட்ட மக்களுக்காக மட்டுமே அரசியல் செய்கின்ற ஒரு அரசியல்வாதியாக, நேர்மையான அரசியல்வாதியாக சிங்கள மக்களிடையே பார்க்கப்படுகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இருக்கிறதும் வந்து சிங்கள மக்கள் பிடித்து போவதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது. ஊடகங்கள், அது சிங்கள ஊடகமாக இருக்கலாம், தமிழ் ஊடகமாக இருக்கலாம், எந்த ஊடகமாக இருந்தாலும் சரி, அரசு சார்பான ஊடகமாக இருக்கலாம், அரசுக்கு எதிரான ஊடகமாக இருந்தாலும் சரி, டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை ஒரு நேர்காணலுக்கு கூப்பிடுகின்ற பொழுது அது ஒரு மணித்தியால நேர்காணலா, 2 மணித்தியால நேர்காணலா, 3 மணித்தியால நேர்காணலா, நேரகாலம் இல்லாமல் தொடர்ச்சியான நேர்காணல்களில் எந்த விதமான பேப்பரில் இருந்து தயார்படுத்தலோ எதுவுமே இல்லாமல் நேரடியாக அங்கே நெறியாளர் கேட்கின்ற கேள்விகள் அத்தனைக்குமே வந்து டாக்டர் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பேசுகின்ற விஷயம் வந்து தமிழ் மக்களுக்கு பிடித்தது போல சிங்கள மக்களுக்கு பிடித்ததும் ஒரு காரணம். இந்த விஷயம் தான் இப்படித்தான் இருக்குன்னு சொன்னா, அண்மை காலங்களாக இந்த தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் இடையில் இருக்கின்ற பிரச்சனைகளை எப்படியாவது கொண்டு போய் தமிழர்களை ஏன் சிங்களவர்கள் வெறுக்கிறார்கள் அல்ல எதுக்காக இந்த இனவாதத்தை கற்கிறார்கள் அப்படின்றத வந்து சிங்கள மக்களிடம் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுடைய மொழியில பேசுவது மட்டுமில்லாமல் இனி வருகின்ற நாட்களில் வந்து சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லீம்கள், பரங்கியர்கள், நாங்கள் வந்து சிறுபான்மையினம், பெரும்பான்மையினம் என்று ஒன்றும் இல்லாமல் எல்லாருமாக ஒரே நாட்டுக்குள்ள வந்து ஒற்றுமையாக வாழணும் அப்படின்றது மட்டுமில்லாமல் எங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கின்ற பொழுது இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறதா தமிழர்களுக்கு அப்படின்னு சொல்லி சிங்களவர்கள் உணர தொடங்கி இருக்கின்ற விஷயமும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை புரிந்து கொள்வதற்கு அல்லது அவர்கள் விரும்புவதற்கு ஒரு காரணமாக அமைகின்றது. இந்த விஷயம்தான் இப்படித்தான் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தால் அது மட்டுமில்லை, அவருடைய உண்மைத்தன்மை, நேர்மைத்தன்மை, வெளிப்படைத்தன்மை அது வந்து தமிழர்கள் புரிந்து கொள்கிறார்களோ இல்லையோ சிங்களவர்கள் புரிந்து கொள்கின்றார்கள். புரிந்து கொண்டு அதற்கேற்ற வகையில் தங்களுக்கு இப்படி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வர மாட்டாரா, டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா மாதிரி ஒரு 2 அல்லது 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிடைத்தார்கள்னு சொன்னால் நிச்சயமாக தங்களுடைய அரசியல் பயணம் அல்லது இலங்கையினுடைய அரசியல், இலங்கையினுடைய எதிர்கால அரசியல் நல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சிங்களவர்கள் உணர தொடங்கி இருக்கிறார்கள் அப்படின்றது அண்மையில நடந்த அந்த சிங்கள ஊடகத்துக்கு வர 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 வந்த கொமன் கருத்து பட்டியலை பார்க்கின்ற பொழுது கூட புரிஞ்சு கொள்கின்ற அளவுக்கு சிங்கள மக்கள் விரும்புகிறார்கள் அப்படின்ற விஷயம் உண்மையில ஏற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கிறது. முஸ்லீம் மக்கள் கூட எங்கே ஒரு சில இடங்கள்ல வந்து ஒரு சிலர் இன்னமும் அந்த டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வந்து தங்களுடைய அரசியல்வாதிகளை விட மேலே வரக்கூடாது என்பதற்காக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை குத்தி அவரை கீழே விழுத்தணும் அப்படின்னு யோசிக்கின்ற ஒரு சில முஸ்லீம் சகோதரர்கள் இருந்தாலும் இதர முஸ்லீம் சகோதரர்கள் அந்த புத்தளம் பகுதியில் இருந்த பிரச்சனையாக இருக்கலாம் அல்லது அக்கறைப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், உடனடியாகவே டாக்டர் பாராளுமன்றத்தில் கதைச்சு அந்த முஸ்லீம் சகோதரர்களுக்கான பிரச்சனைகளை உடனுக்குடன் தீர்த்தது மட்டுமில்லாமல் இந்த புத்தளம் வைத்தியசாலையினுடைய வைத்தியசாலையை கட்டுவது தொடர்பான பிரச்சனைகள், அதுக்கான நிதி ஒதுக்கப்பட்ட பிரச்சனைகள், இவ்வாறான பிரச்சனைகளை கதைக்கின்ற பொழுதும் உடனடியாக அன்று நடக்கின்ற சமூகத்தில் நடக்கின்ற பிரச்சனைகளை உடனுக்குடன் பாராளுமன்றத்தில் தெரிவித்து அந்த பிரச்சனைகளை தீர்வு பெறுவதற்கு முயற்சிக்கின்ற விஷயங்களும் இன்று சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்களிடையே வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு கிடைத்திருக்கின்ற பெரிய ஒரு வரவேற்பாகத்தான் பார்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இவ்வளவு சம்பவங்களுக்கு மேலாகவும் தன்னுடைய அரசியல் பயணத்தில் தொடர்ச்சியாக எவரிடமும் தலைகுனியாமல் தன்னுடைய தலைவரை தான் கடவுள் என சொல்லி தன்னுடைய தலைவருக்காக தன்னுடைய மக்களினுடைய போராட்டத்துக்காக இன்றும் அதன் வழியில அதுக்கு சார்பாக பேசுவது மட்டுமில்லாமல் எந்த பொது வழியிலும் தன்னுடைய கடவுள் தலைவர்தான் அப்படின்றதை வந்து பகிரங்கமாக சொல்வதில் துணிந்து நிற்கின்ற அவருடைய துணிச்சல் எல்லா சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்களிடையே வந்து பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறதும் காணக்கூடியதாக இருக்கிறது. இப்படியே நிறைய விடயங்களை வந்து தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டு போகலாம். அதில் மட்டுமில்லாமல் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கதைச்ச, அதாவது பாராளுமன்றத்தில் சரி, டிசிசி கூட்டங்களில் சரி, கதைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களாலும் தான் இன்று வந்து வடபகுதிகளில் வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களாக முன்னேற்றம் அடைகின்றது அப்படின்றது அண்மையில் கூட மட்டக்களப்பினுடைய முன்னாள் முதலமைச்சர் கூட கருணா அம்மான் கூட சில விஷயங்களை சொல்லியிருந்தார். வடபகுதியினுடைய முன்னேற்றங்களுக்கு அடிப்படை காரணமாக இருப்பது வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அப்படின்ற விஷயம். இந்த விஷயங்கள் வந்து தமிழ் மக்கள் நோக்கிறார்களோ பார்க்கிறார்களோ இல்லையோ, சிங்களவர்கள் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினுடைய அரசியல் பயணம் எப்படி, எந்த வகையில் இந்த அரசியலில் அவர் பயணித்து கொண்டிருக்கிறார் அப்படின்றதுல அத்தனை சிங்கள மக்களும் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதனால அவர்களுக்கு தெரியாமலா இருக்க போது வடபகுதிகளில் ரோட்டுகள் திறக்கிறார்கள், வடபகுதியில் இராணுவ அரண்கள் வந்து இல்லாமல் பண்ணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வைத்தியசாலையில் இந்த சுகாதாரத்துறை சம்பந்தமாக எவ்வளவு மாற்றங்கள் வந்திருக்கிறது. இப்படியான விஷயங்கள் எல்லாமே அண்மையில் அந்த ஊடகத்தில் கேட்ட கேள்விகளில் வந்து நிறைய கேள்விகள் அது சம்பந்தமான கேள்விகள் கேட்கப்பட்டது. அவ்வளவுக்கு வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் வந்த தமிழருக்கு கிடைத்த நன்மைகள் அப்படின்னு சொல்லி சிங்களர்கள் உணர தொடங்கியதன் விளைவாக தமிழர்களுக்கு கிடைத்த அதே நன்மை நாட்டின் அரசியல்வாதிகளால் அல்லது இலங்கை அரசாங்கத்தினால் தங்களுக்கும் தங்களுடைய கீழ்மட்ட மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பது சிங்கள மக்களுடைய பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை தங்களுக்காக அரசியல் செய்ய சிங்கள மக்கள் கூப்பிடுவதற்கான காரணமாகவும் இருக்கிறது அப்படி என்று சொல்லி நினைத்துக் கொள்கிறேன். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை என்னோட தெளிவாக பகிர்ந்து கொள்ளுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இன்று சிங்கள மக்கள் அவரை தங்கள் பக்கம் வர சொல்வதற்கு அல்ல தங்கள் பக்கம் இழுப்பதற்கான காரணமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கொமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.